Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இந்த வீடியோவில் suzhiyam எப்படி பிரியாமல் நல்லா சாஃப்டாக வெளியே மொறு மொறுன்னு செய்கிறது எப்படிங்கிறத பார்த்துடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதுக்கு முதல்ல கடலப்பருப்பை ஊற வச்சு நல்லா குக்கரில் போட்டு நல்லா குழையாக, எந்த அளவுக்கு குழைவாக வேக வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு குழைவாக வேக வச்சுக்கோங்க. அடுத்தது அதை வெந்த பருப்பை தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா வடிகட்டிடணும். அதனால் ஒரு வடிகட்டியில் போட்டு நல்லா வடிகட்டிட்டு அதை நல்லா கையால் நல்லா வெந்துருச்சுன்னா கையால் பிசைஞ்சுட்டாவே போதும். சப்போஸ் கொஞ்சம் வேகாத மாதிரி இருந்துச்சுன்னா மிக்சிலேயோ இல்லைன்னா சட்டிலேயோ போட்டு கடைஞ்சிக்கோங்க. அடுத்து வெள்ளை பாகு காய்ச்சணும். அதுக்கு வெல்லத்தை போட்டுட்டு கொஞ்சம் கூட தண்ணி ஊற்ற வேண்டாம். தண்ணி ஊற்றாமல் நீங்கள் அடுப்பில் ஸ்லோவில் வச்சிங்கனாவே அந்த வெல்லம் வந்து உங்களுக்கு கரைஞ்சிரும். மண் எது இருந்துச்சுன்னா அடியில் செட்டில் ஆயிரும். கிண்ணத்தில் சைடில் ஒரு தட்டு தட்டிட்டு அதை ஃபில்ட்ரு பண்ணி வேறு பாத்திரத்தில், எந்த பாத்திரத்தில் நம்ம ஸ்டஃப்பு செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. இதில் உங்களுக்கு அளவு சொல்லணும்னா ஒரு கப் கடலப்பருப்புனா முக்கால் கப் அளவுக்கு நுணுக்கின வெல்லத்தை எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். ஒரு கப்பு கடலைப்பருப்பு, முக்கால் கப்பு வெல்லம் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இதை செய்யலாம். அடுத்து இந்த கடலப்பருப்பு நல்லா கடைஞ்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கடலப்பருப்பை இந்த வெள்ளைப்பாகில் போட்டுடணும். வெள்ளைப்பாகு செய்யும்போது நம்ம கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றலை. அதே மாதிரி கடலப்பருப்பு அரைக்கும் போதும் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. எந்த அளவுக்கு ட்ரையாக அரைச்சிருக்கேன் பாருங்கள், அந்தளவுக்கு ட்ரையாக ஆற வச்சு அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம அந்த வெள்ளைப்பாகில் கடலப்பருப்பை போட்டோன்னே அது மெல்ட் ஆகி இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கும். நீங்கள் அடுப்பில் ஸ்லோவில் வச்சுட்டு அப்பப்போ நல்லா கிண்டி விடணும். கிண்டி விடும்போதே உங்களுக்கு ட்ரை ஆயிரும். நல்லா கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு தேங்காய், உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தேங்காய் போட்டுக்கோங்க. கொஞ்சம் வாசனைக்காக ஏலக்காய் தூள் பவுட்ரு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் அடுப்பில் ஸ்லோவாக வச்சு கிண்டி கிண்டி விடுங்க. இது நல்லா கிண்டினதுக்கப்புறம் இது ஒரு தட்டில் பரப்பி ஆற வச்சிடணும். இல்லை கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் செய்கிற மாதிரி இருந்தால் ஃப்ரிட்ஜில் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணிட்டு அந்த தண்ணிலாம் இழுத்துரும். இந்த அளவுக்கு கெட்டியமாக உருண்டை உங்களுக்கு உருட்டை வரணும். அப்போ தான் suzhiyam பிரியாமல் உங்களுக்கு நல்லா வரும். இந்த அளவுக்கு சின்ன சின்ன உருண்டையாக முதல்ல உருட்டி வச்சுக்கோங்க. மேலே நனைக்கிறதுக்கு மாவுக்கு மைதா மாவு நான் எடுத்திருக்கேன். அரை கப்பு மைதா மாவுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு போட்டுக்கோங்க. அப்போ தான் அழுத்தம் இல்லாமல் கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கும். அது கூட கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சது எந்த பக்குவத்தில் இருக்கணுங்கிறத நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன். இந்த மாதிரி நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக கரைச்சிடக்கூடாது. தோசை மாவு பக்குவத்துக்கு, தோசை மாவோட இன்னும் கொஞ்சம் கெட்டியமாக கூட இருக்கலாம். அந்தளவுக்கு இந்த மைதா மாவு பேஸ்ட்டை கரைச்சி வச்சுக்கோங்க. கரைச்சி வச்சுட்டு இதில் நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை போட்டு எடுத்துட்டால் suzhiyam ரெடி ஆயிரும். இது ஈஸியாக போடுறதுக்காக ஒரு டிப்ஸு. கரண்டியை முதல்ல எண்ணெயில் நனைச்சிக்கோங்க. எண்ணெயில் நனைச்ச கரண்டியில் இந்த சுழிய உருண்டையை ஸ்பூனால் எடுத்து போட்டு அப்படியே எண்ணெயில் போட்டால் அந்த எக்ஸ்ட்ரா மாவுலாம் ஒட்டாது, ஈஸியாக உருண்டை நல்லா உங்களுக்கு வரும், ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் டிப்ஸ் யூஸ் பண்ணியும் போடலாம். இல்லைன்னா நம்ம கையில் எப்பொழுதும் போல் போட்டு அந்த கையில் எடுத்து போட்டாலும் எண்ணெயில் நீங்கள் டேரெக்டாகவும் கையில் போடலாம். அந்த மாதிரி நான் உங்களுக்கு இப்போ போட்டு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து நான் ஸ்பூனால் போடுறேன். இப்போ ஸ்பூனால் மாற்றிட்டு அப்படியே அந்த உருண்டை கரண்டி எண்ணெயில் நினச்சி அதை அப்படியே டப்புன்னு ஒரு தடவை எண்ணெயில் நினச்சாவே போதுமானது. இப்போ பாருங்கள், இப்போ கையால் போட்டு காட்டுறேன். உருண்டை எல்லாத்தையும் உருட்டிட்டு கையால் அப்படியே டிப் பண்ணி டிப் பண்ணி நம்ம எடுத்து போட்டு போடுறதும் ஈஸியாக தான் இருக்குது. இதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மாவு வந்து எண்ணெயில் ஊற்றும், அதுக்காக இந்த ஸ்பூனால் நம்ம போட்டோம். இப்போ அவ்வளோதான், வெந்துருச்சுன்னா சுழியம் ரெடி ஆயிரும். இப்போ இதை நம்ம இட்லி மாவில் கூட போடலாம். இட்லி மாவு கொஞ்சோண்டு ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. அதுலேயும் பச்சரிசி மாவு கலந்துக்கோங்க. ஏன்னா உளுந்து அதிகமாக இருக்கும், எண்ணெய் குடிக்கும். அதனால் பச்சரிசி மாவு கலந்து அந்த பேஸ்ட்டில் சுழியத்தை நம்ம டிப் பண்ணி போட்டாலும் அந்த உருண்டையை போட்டாலும் மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். ஆனால் கொஞ்சம் எண்ணெய் குடிச்சிருக்கும். மைதா மாவில் எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இப்போ suzhiyam ரெடி ஆயிடுச்சு. அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு உடச்சி காட்டுறேன். இது அரிசி மாவில் போட்ட suzhiyam எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், நல்லாயிருக்கும் இதுவும். அதே மாதிரி இது மைதா மாவில் போட்ட suzhiyam, இதுவும் சாஃப்டாக சூப்பராக மொறு மொறுன்னு நல்லா வந்திருக்கு. இந்த மாதிரி சுழியத்தை உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கட்டும்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.